எந்தெந்த தேதிகள்ல மழை வரும்னு சொல்லியிருந்தோமோ சரியாக மழை தொடங்கி அருமையான மழை பொழிவுகள் தென் தமிழகத்தில் பதிவாகிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் பல மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி வருகிறத பார்க்கிறோம். நிறைய பேர் இப்ப கேட்கும் போதே என்னப்பா எங்க ஊர்ல எல்லாம் மழை வரல, அப்படி எங்கதான் மழை வருதுன்னு எங்களுக்கும் தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தீங்க. வானிலை அறிக்கையை முழுமையா நீங்க கேட்டீங்க அப்படின்னா எந்தெந்த ஊர்கள்ல மழை வந்திருக்கு, எந்தெந்த ஊர்கள்ல அடுத்து வரக்கூடிய இரண்டு நாள்ல நமக்கு மழை வரப்போகுது அப்படிங்கிற மிக தெளிவான அறிக்கையும் துல்லியமான வானிலை அறிக்கையும் நீங்க வந்து தெரிந்து கொள்ள முடியும். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்றதே இல்லை, கொஞ்சம் சீக்கிரமா ஒரு லைக்கை மட்டும் போட்டு விடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு வேகமா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். பதினைந்து மாவட்டங்கள்ல மிகவும் தீவிரமான ஒரு மழை பொழிவு அப்படிங்கறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாவட்டங்கள் வரைக்கும் கனமழை அப்படிங்கிறது பதிவாகி இருக்கு. இன்னும் ஒரு நான்கைந்து மாவட்டங்கள்ல அடுத்து வரக்கூடிய இரு நாட்களிலும் இந்த கனமழை பொழிவுகள் உறுதியாக இருக்கக்கூடும். அதனால தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கையை நீங்க கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழகத்தில் பதினைந்து மாவட்டங்களில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிகவும் அதிகமாக இருக்கிறது. தொடர்ந்து எந்தெந்த மாவட்டத்துல இந்த கனமழை வந்து பதிவாகும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேற்றைய தினங்கள்ல எங்கெல்லாம் நமக்கு மழை பதிவாச்சு அப்படிங்கிற தகவலையும் மிக தெளிவா பார்க்க போறோம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டா மட்டும்தான் உங்க ஊர்ல மழை வருமா வராதான்னு தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி எங்கெல்லாம் மழை வந்திருக்கு அப்படிங்கிற தகவலையும் நீங்க கேட்டு புரிந்து கொள்ள முடியும். அதாவது கனமழை தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போது. முதற்கட்டமாக ராமேஸ்வரத்தில் ஏழு சென்டிமீட்டர் பதிவான நிலையில நேற்றைய தினங்கள்ல ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது இங்கெல்லாம் பதிவாயிருக்கு ராமநாதபுரத்துல. அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்திலும் பரவலாக இனி வரும் நாட்கள்ல கனமழை மேலும் அதிகரிக்கக்கூடும். ஒருவேளை தூத்துக்குடியில வந்து பகுதியா மழை பதிவாகி இருக்கும், இன்னும் ஒரு சில இடங்கள்ல மழை வராத இடங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கு பரவலாக கனமழை எச்சரிக்கை இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகபட்சமாக தமிழ்நாட்டுல மழை பதிவாயிருக்கு. மூணு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் திருநெல்வேலியில பதிவாகியிருக்கு. அஹ் சேரன் மகாதேவி, ஊத்து பகுதிகள், நாலுமுக்கு, நிறைய இடங்கள் திருநெல்வேலி மாவட்டத்துல நகர பகுதிகள் கூட நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து மேலும் வரும் மழை வாய்ப்புகள் இன்னும் நமக்கு அதிகமாக இருக்கு. அடுத்து வரக்கூடிய மார்ச் ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்க எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து பகுதியான மழையா இருக்கும். சில இடத்துல பார்த்தா வானம் மேகமூட்டமா இருக்கும், சில இடத்துல மிதமான மழை வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியும். மதுரை மாவட்டத்துல வந்து குறுகிய நேர மழை பொழிவு, அதாவது ரொம்ப நேரம் மழை இல்லாம கொஞ்ச நேரம் மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு மதுரையில வந்து ஓய்வு கொடுக்கும். சில நேரங்கள்ல மட்டும் அந்த மிதமான மழை பொழிவுகள் ஓரிரு இடங்களில் பகுதியாக கனமழைங்கிறது அடுத்து வரக்கூடிய இன்னும் இரு தினங்களுக்குள்ள மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுது. இன்னும் நமக்கு டைம் இருக்கு, வெயிட் பண்ணுங்க. நிறைய இடங்கள்ல இன்னும் மழை தீவிரமாகாம இருக்கு. மதுரை, திண்டுக்கல்ல சரியான மழை பொழிவு மற்றும் மழை தீவிரம் இல்லாம இருக்கு. உங்களுக்கு இன்னும் ரெண்டு நாட்கள் நமக்கு டைம் கொடுத்துருக்குறோம். மார்ச் ரெண்டு வரைக்கும் நமக்கு மழை பொழிவு இன்னும் எங்கெல்லாம் பதிவாகலையோ அங்கேயும் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக ஆரம்பிச்சுன்னா கொஞ்சம் பொறுமையா நீங்க காத்திருங்க. மதுரை மற்றும் திண்டுக்கல், விருதுநகர்ல வந்து அடுத்து வரும் இரு நாட்களுக்கு உங்களுக்கு மழை பொழிவு தீவிரமா இருக்கும். இப்போதைக்கு கடலோரத்துல மட்டும்தான் இப்ப மழை வந்து பதிவாயிட்டு இருக்கு. இன்னும் இந்த மேகக்கூட்டங்கள் முன்னேறும். அதாவது அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள இந்த மேகக்கூட்டங்கள் எல்லாம் இன்னும் நமக்கு முன்னேறி விருதுநகர், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மிக சிறப்பான மழை பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கப்புறம் நாகப்பட்டினம் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டத்துல அவ்வப்போது மேகக்கூட்டங்கள் மட்டும் வந்துட்டு வந்துட்டு போகிறது. மழை பொழிவு லேசான சாரல் மழை போல அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்கு. ஆனா நாகப்பட்டினத்துல கனமழை இனிமேதான் நமக்கு வந்து வரப்போகிறது. அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்குள்ள நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம், கோடியக்கரை உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் மழை கிடைக்கும். தஞ்சாவூர் மாவட்டத்துல வடக்கு பகுதியில வந்து லேசான மழை, மிதமான மழை தான். கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் இங்கெல்லாம் லேசான மழை, மிதமான மழை தான். அப்ப எங்கெங்க கனமழை வரும் தஞ்சாவூர்ல அப்படின்னா தெற்கு பகுதி, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஒரத்தநாடு, இங்கெல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா தஞ்சாவூர் வடக்குல வந்து பெருசா அந்த அளவுக்கு மழை தீவிரம் இருக்காது. ஒரு லேசான மழை மற்றும் மிதமான மழையாக இருக்கும். அதுக்கப்புறம் அதே மாதிரி திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் மட்டும் கனமழையும், வடக்கு பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையா இருக்கும். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய இந்த மார்ச் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் பெரிதளவு நமக்கு மழை தீவிரம் இருக்காது. இருந்தாலும் அவ்வப்போது ஒரு லேசானது முதல் மிதமான மழை மார்ச் ஒன்று ரெண்டுல எதிர்பாருங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் சில நேரங்கள்ல வான மேகமூட்டம், சில நேரங்கள்ல பகல்ல வெயில் சற்று அதிகமாக இருக்கிறது போல தெரியும். மழை பொழிவுகள் புதுக்கோட்டையினுடைய கடலொட்டிய பகுதி, கிழக்கு பகுதி, புதுக்கோட்டையினுடைய கிழக்கு பகுதிகளில் கனமழையும், புதுக்கோட்டையினுடைய மேற்கு, வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையுமாக அடுத்து வரும் நாட்களில் எதிர்பாருங்க. தென்காசி மாவட்டத்தில் மழை வருமா? கண்டிப்பாக வரும். தென்காசி மாவட்டத்துல பரவலாக மிதமான மழை பொறுத்தவரை தீவிரமடையும். ஏதேனும் சில இடங்களில் மட்டும் சற்று கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போற வழிகளில் கனமழை உறுதியாக பதிவாகும். அதுக்கப்புறம் நேற்றைய தினங்கள்ல மழை வந்து பதிவாச்சுன்னு சொன்னோம் இல்லையா, எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்துடலாம். சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேரன் மகாதேவி உள்ளிட்ட இடங்களில் மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவு. நல்ல மழை தாங்க. மூணு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது இந்த கோடை காலங்கள்ல நமக்கு வர வேண்டிய நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய நாட்களாக திருநெல்வேலியில வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தோம். இப்போ மழை பொழிவும் ஒரு மூணு சென்டிமீட்டர் மழை சேரன் மகாதேவியில பதிவாயிருக்கு. இதெல்லாம் அந்த தென்காசி போற வழிகள் தான். திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போற வழிகள் தே சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் போன்ற பகுதிகளில் அந்த தென்காசி போற வழிகளில் வரக்கூடிய ஊர்கள் தான் இதெல்லாம். தொடர்ந்து உங்களுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போற வழிகள் முழுவதுமாக அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்குமே உங்களுக்கு கனமழை தொடர்ந்து நீடிக்கும். அடுத்து ராமநாதபுரத்துல நேற்றைய தினங்கள்ல ராமேஸ்வரத்தை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு வந்து தங்கச்சி மடம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இரண்டு சென்டிமீட்டர் மழை. ஆனா நிறைய இடங்கள்ல மழை பொழிவு. நம்ம வந்து சொல்லும் போது ஒரே ஒரு ஊர் சொல்றோம், ஆனா அந்த மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல மழை வந்திருக்கு. நீங்க ராமநாதபுரத்துல நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு, விட்டு விட்டு நமக்கு மழை வந்து கொண்டே இருக்கு.
மற்ற பகுதிகள், ஏன்னா ராமேஸ்வரத்துல மட்டும்தான் கனமழை ஏழு சென்டிமீட்டர் பதிவாச்சு. அப்ப எங்க ஊருக்கெல்லாம் மழை வராதான்னு கேட்டீங்க. எல்லா இடங்களுக்குமே தான் நமக்கு மழை இருக்கு. தங்கச்சி மடம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இரண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய மார்ச் இரண்டு வரைக்கும் அறிவித்தபடி நம்ம வந்து சொல்லியபடி சரியாக மழை தொடங்கி இருக்குங்க. எந்த மாற்றமும் இல்லை. வட தமிழ்நாட்டுல மழை கிடையாதுன்னு சொன்னோம், மழை வரல. தென் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் மழை சொன்னோம், சரியாக மழை வந்திருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் தெற்கு பகுதிகள் முழுவதுமாகவே அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை வாய்ப்புகள் உறுதியாக எதிர்பாருங்க. மார்ச் ரெண்டு வரைக்கும் நல்ல ஒரு மழை பொழிவு காத்திருக்கிறது. அடுத்ததாக வட தமிழக உள் மற்றும் வட கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக லேசான மழை இருக்கும். ஆஹ் இப்போதைக்கு உங்களுக்கு வறண்ட வானிலை மற்றும் வெயில் தான் ரொம்ப அதிகமா இருக்கும் வட தமிழ்நாட்டுல. உங்களுக்கு நாளையும் நாளை மறுநாளும் சில இடங்களில் லேசான மழை இருக்கு. இப்போ உதாரணமா கடலூர், புதுச்சேரி, காரைக்கால்ல நாளை நாளை மறுநாள்ல உங்களுக்கு அந்த லேசான மழை மற்றும் மிதமான மழை ஆங்காங்கே வர ஆரம்பிக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால்ல லேசானது முதல் மிதமான மழையும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் பகுதியாக நாளை மற்றும் அடுத்து வரக்கூடிய மார்ச் முதல் வாரங்களிலும் எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்தில் மழை பொழிவுகள் அதிகரிக்கும் அப்படின்ட்டு. உள் மாவட்டத்துல மழை வருமான்னு சில பேர் கேட்குறீங்க. ஆனா உள் மாவட்டத்துல மழை கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் மழை எதிர்பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத உங்களுக்கு மிக தெளிவா சொல்லிடுறோம். நீலகிரி, கோயம்புத்தூர்ல நிறைய பேர் வந்து கமெண்ட்ல எல்லாம் போட்டிருந்தீங்க. நம்ம வீடியோ ரன் ஆகும் போதே நிறைய பேர் கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் வானம் மேகமூட்டம், மழை வாய்ப்புகள் இல்லை. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூரில் பெரிதளவு மழை தீவிரம் ஆகாது. தேனி, தென்காசியில் மிதமான மழையும், கன்னியாகுமரியிலும் மிதமான மழைக்கான வாய்ப்பு. தென்காசியில மட்டும் ஓரிரு இடங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.